பகவானுடைய வலது கால் இத பாருங்க, கட்டவரல் சரிங்களா? இது வந்து இடது கால்.
சாமி அவ்வளோ பெருசாக இருக்கும்.
இடது கால் என்ன சாமி?
அவர் சாமி.
அது இடது கால் பள்ளமா இருக்குங்க, பாறையில பள்ளமா இருக்கு இடது கால். அது இதுதான் நின்ன பொசிஷனு. பகவான் இப்படி கிராஸ்ல இப்படி நிற்பாரு, பாதி காலில் பாதி கால் நிற்கிற மாதிரி நிற்பாரு. இங்கேருந்து அவங்களுக்கு வந்து பழனி மலையில போய் தியானம் பண்ண சொல்லி சொன்னதாக ஒரு ஐதீகம். நவபாஷண விக்கிரகம் கன்னிவாடியில் செஞ்சு பழனி மலைக்கு கொண்டு போகணும்னு சொன்னதாக ஒரு ஐதீகம். இதுக்கு ஒரு காலச்சூடுன்றதோட ஒரு குறிப்பே இருக்கு. கன்னிவாடின்றது திண்டுக்கல்லேருந்து ஒரு 48 கிலோமீட்டர்ல கன்னிவாடி இருக்கு. ஒட்டஞ்சத்திரத்துக்கு ஒரு 16 கிலோமீட்டர்ல கன்னிவாடி. பகவானுடைய விக்கிரகம் செஞ்ச இடம் அது. அந்த அங்கே பானை போட்டு அந்த நவபாஷணத்தை ரெடி பண்ண இடமும் இப்போ கூட இருக்காங்க. அங்கே ரெண்டு சொனம் இருக்கும். ரெண்டு சொனம், ஒரு சொனையில் தேன் மாதிரி இருக்கும் தண்ணி, ஒரு சொனையில் கசப்பாக இருக்கும், இருக்கிறதுலே பயங்கர கசப்பாக இருக்கும். இன்றைக்கி கூட அது உண்மையாக நடக்குது. அமானுஷ்யங்கள் சொல்கிறது வந்து அந்த இடத்துல நம்ம கண் கூட பார்க்கலாம், நம்பாதவங்க கூட நம்புவான். ஒரு பாறையில் இருக்கிற தண்ணி தேன் மாதிரியும் இதே பக்கத்து பக்கத்துலேயே இருக்கும். பக்கத்தில் இருக்கிற தண்ணி கசப்பாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எப்படியா இருந்தாலும் தண்ணியாவது கொஞ்சமாவது கலக்கலாம், மழை பட்டா தண்ணி கலக்கலாம், இது வேணாலும் பண்ணலாம். எந்த காலகட்டத்துக்கு போனாலும் அதனோட சுவை அப்படியே தான் இருக்கும்.
எங்க சாமி?
கன்னிவாடின்னு சொல்லிட்டு ஒட்டஞ்சத்திலிருந்து 16 கிலோமீட்டர். ஆமாம், நவபாஷான பழனி நவபாஷான விக்கிரகம் செஞ்சது அங்கே தான்.
சாமி இப்போ போறவா?
ஆமாம், ரெண்டு நவபாஷான சாமி, கொஞ்சம் கேளுங்க ஐயப்பா, ஐயப்பா கொஞ்சம்
நாங்கள் போயிருக்கோம் சாமி.
சாமி சாமி
கேளுங்க, கொஞ்சம் கேளுங்க, கொஞ்சம் கேளுங்க.
ஏ இருப்பா இருப்பா.
நான் அதை நடுப்புற ஏதாவது பேசிங்கன்னா மறந்துடுவீங்க. பகவானுடைய விக்கிரகம் ரெண்டு செஞ்சாங்க. ஒன்று வந்து இந்த கையில் பழுதாயிடுச்சு, நமக்கு இந்த கோடு மாதிரி வந்துடுச்சு கையில். அதனால் பகவானுடைய அது கூட்டு சரியில்லைன்னு சொல்லிட்டு, அது கூட்டுனா அதை சேர்க்க மருந்தோட சேர்க்கை சரியில்லைன்னு சொல்லிட்டு ரெண்டாவது விக்கிரகம் செஞ்சாங்க. ரெண்டாவது விக்கிரகம் செஞ்சதான் பழனி மலை கோவிலில் இருக்குது. முதல் விக்கிரகம் வந்து கொடைக்கானல் பூம்பாறையில் இருக்குது. ஆமாம், அந்த மூர்த்தியோட அந்த மூர்த்தி உயரம் அதிகம். இந்த மூர்த்தியோட அந்த மூர்த்தி உயரம். மூர்த்தினா சுவாமியை தான் மூர்த்தின்றோம். இந்த சாமியோட அந்த சாமி உயரம் ஜாஸ்தி.
சிலை தான்.
இங்கேருந்து பழனி மலையை கன்னிவாடியில் செய்யணும், பழனி மலையில தான் பிரதிஷ்டை பண்ணணும்னு சொல்லி சொன்னது இந்த இடத்துல நின்று தான். பகவான் இந்த மலையில கடைசியாக நின்ன இடம் இது. அவங்களுக்கு காட்சி கொடுத்த இடம் இது, நின்ன இடமும் இது.
ஓகே சாமி. சரி சாமி, ரெண்டு கால் சொல்லிட்டீங்க.
பழனி சிவபாசனம் அது செஞ்சது, நவபாசனம் செஞ்சது சிலை
ஆமாம்
கன்னிவாடி.
கன்னிவாடி அது செஞ்சது சித்தர்
போகர்
போகர் சித்தர் சாமி. சைனாக்காரர்.
போகர் தான் தலைமை சிஷ்யர். தலைமை ஆதி தலைமை சிஷ்யன் பார்த்தீங்கன்னா அகத்தியர்.
அகத்தியருக்கு.
சாமி
அகத்தியருக்கு அப்புறம் போகர். போகருடைய 9 சிஷ்யர்கள் சேர்த்து செஞ்சதா இந்த நவபாஷாணம். ஒவ்வொரு பாஷாணமும் ஒவ்வொருத்தரும் செய்யணும், ஒவ்வொரு கூட்டு முறையில செய்யணும்.
சாமி அங்கே ரெண்டு பாதம் காட்டுங்க, இதுக்கு என்ன அர்த்தம்?
இதுக்குங்க.
அதான் இங்க இருந்து தான் கன்னிவாடி பண்ண
அவர் வேல் வச்சு சுத்தின இடம் சாமி.
வேல் வச்சாரா? அதானா
சாமி கரம்பு.
கேட்ட.